நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஒன் ஒன் எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி பதினெட்டு நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்கரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரசன்ன முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் இருந்தால் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பெயர்ச்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் நாலு பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் இரண்டு பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் நாலு பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பெயர்ச்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாய் போயிருந்தால் கூட தனக்கு சுப சுபத்துவத்தை கூட்டுவாரா, அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா, அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். ரிஷபராசி நேயர்களே, குரு வக்கர பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் ராசியிலே உங்கள் குரு இருப்பது குரு பரிவர்த்தனா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நெடுநாட்களாக தொழில்துறையை சிறப்பு பண்ண முடியாமல் தவித்த ஆண்களுக்கு விமோச்சனம், தொழில்துறையில் அபிவிருத்தி உண்டு. வரவுக்கு தகுந்த சுப விரைய நமஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. செலவுக்கு தகுந்த வரவு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகள் தன் பேச்சை கேட்காமல் இருந்த நிலைமை மாறும். பெற்றோர்களுக்காக வைத்திய செலவு செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வைத்திய செலவு குறையும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியம் கூடும்.
சிறு சிறு விஷயங்களில் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு தடங்கள் நீங்கும். லேபர் பிரச்சனையிலிருந்து முற்றும் வெளியில் வரக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு நேரங்காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் இருபத்தி ஏழு நாள் பொறுமையை கடைபிடிங்கள். பெருமையும் நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. பெண்களிடம் பேசும் பொழுது கவனம் தேவை. கூடுமான அளவு பெண்களிடம் தேவையில்லாத பேச்சை தவிர்ப்பது பல அவமானங்களை தவிர்க்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த குரு வக்கர பெயர்ச்சி சொல்ல வருவது. பெண்களுக்கு தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய இன்னல்கள் நீங்கும். நெடுநாட்களாக அயறு, சோர்வு, தைராய்டு, சுகர், கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய கட்டம். தன் பிள்ளைகள் வழியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமும் இப்போ நடைமுறையில் இருக்குது. ரொம்ப சுபத்துவம் பெற்றக்கூடிய இந்த நேரங்காலத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலையும் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். பெண்களாகிய ரிஷபராசி பெண்கள் நெடுநாட்களாக பல விஷயங்கள் மனக்குழப்பம் அடைஞ்சு மன புலங்காயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இந்த நேரம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் மந்த கதியாக இருக்கக்கூடிய நீங்கள் சுறுசுறுப்புடன் செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய உள்ளத்திலையும் புத்துணர்ச்சி கிடைக்கும். உள்ளம் தெளிவாக இருந்தால் படிக்கு படிப்பு சிறக்கும் என்பதை உணர்த்துகிறார் குரு பகவான். ஆக காலேஜிலும் மற்றும் பள்ளிக்கூடம் செல்பவர்கள் உங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் உழைப்பை கூட்டுங்கள். உற்சாகமான வாழ்க்கை வாழுங்கள். ஸோ விவசாயத்துறையினருக்கு சற்று பொறுமை கடைபிடியுங்கள். எதற்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செல்ல வேண்டாம். இருக்கிற பொருட்களை வைத்து விவசாயத்துக்கு செழிப்பம் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இயற்கை உரத்தை பயன்படுத்துங்கள். கடன் வாங்கி செலவு செய்வதற்கு உகந்த நேரம் இது அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவைப்படும் பட்சத்தில் தகுந்த அதிகாரிகளிடம் ஆலோசனை கேட்டு செய்யும் பொழுது விவசாயத்துக்காக வாங்கின கடன் அடைபடுமே தவிர பெருகாது என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவனுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சற்று காலம் பொறுமை காப்பது பெருமை தரும். உங்களை யார் என்று வெளியுலகத்துக்கு காட்டக்கூடிய பரிவர்த்தனா யோகம் வெளியில் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான் ஒரு பெரிய வேலையை முடித்து தர வேண்டும் என்று ஒரு ஆர்டர் உங்களுக்கு வர இருக்கிறது. எனவே கலைத்துறையில் இருக்கிறவர்கள் குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும், அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று சுண்டல் போன்ற பொருட்களை விநியோகம் பண்ணுவதும், பிரார்த்தனை வழிகளில் உங்களுடைய ஏதாவது பிரார்த்தனைனா ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதை நிறைவேற்றம் பண்ணுவதும் சிறப்பு என்பதை உணரக்கூடிய காலகட்டம். கலைத்துறை நேர ரிஷபராசியில் குரு வக்கர பயிற்சி சற்று பொறுமை மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். சார், பொது பலன்கள் என்ன சார் ரிஷபத்துக்கு? பொது பலன்கள் அப்படின்னா பரிவர்த்தனா யோகம் கிடைக்குதுங்கிறதுக்காக கடன் வாங்கக்கூடாது. தேவையில்லாமல் ஏற்கனவே வாங்கின கடனை அவங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நேரம் வாக்குவாதத்தை கூட்டக்கூடாது. இன்னும் சற்று நேரத்தில் உன் கடனே முடிச்சிடேன்னு வைராக்கியம் வையுங்கள். அதே போல் அடைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். தேவையில்லாமல் கடன் வாங்குவதும் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதனால் தேவையானதை விற்க வேண்டியிருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். பெரும்பாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது எல்லா வகையிலும் சிறப்பு என்பதை உணர்த்தக்கூடிய இந்த காலகட்டம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலரு, லைட்டு க்ரீன் அதிர்ஷ்ட கலராக வரும். ரிஷபராசியில் இருக்கிறவங்க பிரத்யோகமாக இந்த கடவுள் வழிபாட்டுக்கு உடல் உழைப்பை கூட்டுவது சிறப்பு. இன்னும் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி பொது நிகழ்ச்சியில் இறைவனுக்கு பணியாற்றக்கூடிய காய் நறுக்கி கொடுக்குறதோ அல்லது அலங்காரம் பண்ணுவதோ சாமி தூக்குவதோ இந்த மாதிரி உங்களுக்கு இறைவனுக்கு உடல் உழைப்பை கூட்டி கொண்டு போனீங்கன்னா கிரக தோஷமும் இருக்கும், தெய்வ பலனும் உங்களுக்கு கிடைக்கும். கிரக தோஷம் நீங்கும், தெய்வ பலன் கிடைக்கும் என்கிறதை உணர்ந்து ரிஷபராசியில் இருக்கிறவங்க தொழில்துறைக்காக கடன் வாங்குவதை தவிருங்கள். உங்களுக்கு கணிசமான வாழ்க்கை பெறுவதற்கு இருப்பை கூட்டுவதற்கு உழைப்பை கூட்டுங்கள். கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ஐந்து ஏழு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணம் இந்த மாதத்துக்கு வரும். ஸோ அதே போல் இந்த குரு வக்கர பயிற்சி முடிக்க இந்த எண்களை பயன்படுத்துவது எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.